Hello everyone, இந்த வாரத்துக்கான வீடியோவோட தலைப்பு த்ரீ டி பிரிண்டர். இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
Hi bro.
Hi பாஷா,
என்ன ப்ரோ கையில அது?
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு ப்ரோ. இது எங்க வாங்குனீங்க?
வச்சுக்கோ. இதை நான் வாங்கல, நானே செஞ்சேன்.
நீங்க செஞ்சீங்களா?
ஆமா.
எனக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுங்க ப்ரோ.
இது இது எப்படி செய்யணும்னு உனக்கு தெரியணும்னா த்ரீ டி பிரிண்டர்னா என்னன்னு உனக்கு தெரியணும்.
த்ரீ டி பிரிண்டரா? நான் பேப்பர்ல பிரிண்டர் தான் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன three D printer?
First three D பிரிண்டர்னா என்னன்னு உனக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னாடி மொத்தம் மூணு ப்ராசஸ் இருக்கு. First one design, second one prototype and finally product. First design பண்றதுக்கு நம்ம கேட்டையா, கேட் போன்ற சாஃப்ட்வேர்களை பயன்படுத்தி நம்ம நமக்கு தேவையான ப்ரோட்டோடைப்பை டிசைன் பண்ணணும். டிசைன் பண்ணிட்ட அப்புறமா எஸ்டிஎல் ஃபைலுக்கு மாத்தி size slicing softwares like Cura போன்ற சாஃப்ட்வேர்களை பயன்படுத்தி அதை ஸ்லைஸ் பண்ணிட்டு நம்ம பிரிண்டர்ல அப்லோட் பண்ணோம்னா நமக்கு தேவையான ப்ரோட்டோடைப் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடும்.
நம்ம இப்ப பார்க்க போறது த்ரீ டி பிரிண்டரோட types. அதுல ரெண்டு மெத்தட் இருக்கு. First subtractive method, another one is additive method. நம்ம இப்ப பார்க்க போறது அடிட்டிவ் மெத்தட்ல ஃபியூஸ்டு டெபாசிஷன் மாடலிங்.
ஓகே, நம்ம ஃபியூஸ் டெபாசிஷன் மாடலிங் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சப்ராக்டிவ் மெத்தட்னா என்ன, அடிட்டிவ் மெத்தட்னா என்னன்னு தெரியணும்ல. சப்ராக்டிவ் மெத்தட் சப்ராக்டிவ் மெத்தட்னா ஒரு சிலைய செதுக்கி தேவையில்லாத பாகத்தெல்லாம் எடுக்கிற மாதிரி ஒரு ப்ராசஸ். அடிட்டிவ் மெத்தட் அடிட்டிவ் மெத்தட்னா என்னன்னா எந்த வேஸ்டேஜும் இல்லாம அதை வந்து உருவாக்கணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஃபியூஸ் டெபாசிஷன் மாடலிங் பிரிண்டரோட காம்போனன்ட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். First one print display. இந்த பிரிண்ட் டிஸ்பிளேல நமக்கு ப்ரோட்டோடைப் செய்யறதுக்கு எவ்வளவு டைம் ஆகும், எவ்வளவு மெட்டீரியல் ஆகும், அது போன்ற நிறைய மெஷர்மெண்ட்ஸ்லாம் அதுல காட்டும். Second one filament. இந்த ஃபிலமெண்ட் தான் இது தேவையான ஃபீடை பாஸ் பண்ணும். Next one extruder. Extruder கண்டினியூஸா இந்த ஃபிலமெண்ட்டை ஹாட் எண்டுக்கு கண்டினியூஸா அனுப்பிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ஹாட் எண்ட் ஃபிலமெண்ட்டை மெல்ட் பண்ணி நமக்கு தேவையான ஷேப்ல அந்த ஃபிலமெண்ட்டை டெபாசிட் பண்ணும். நெக்ஸ்ட் ஒன் கூலிங் ஃபேன், நமக்கு புரோட்டோடைப்பு காயறதுக்காக இந்த ஃபேன் யூஸ் ஆகுது. இதுதான் நம்ம முன்னாடியே சொன்னது போல டிசைனிங் சாஃப்ட்வேர் கேட்டையா we five மற்றும் கேட் சாஃப்ட்வேர் பயன்படுத்தி இந்த மாதிரி நமக்கு தேவையான புரோட்டோடைப்பை டிசைன் பண்ணிக்கணும்.
இது slicing softwares Cura, Simplify three D, Craft Unique, Slice three R இது போன்ற ஸ்லைசிங் சாஃப்ட்வேர்களை பயன்படுத்தி நம்ம டிசைன் பண்ண ப்ரோட்டோடைப்பை ஸ்லைஸ் பண்ணி நமக்கு த்ரீ டி பிரிண்டர்ல கொடுக்கலாம். இது இதுதான் ஸ்லைசிங் சாஃப்ட்வேர்ல அப்லோட் பண்ணிட்டு கிடைச்ச கோடிங்ஸ். நம்ம பிரிண்டர்ல அப்லோட் பண்ணிட்ட அப்புறம் இது போல நமக்கு ப்ரோட்டோடைப் ரெடி ஆகும். நம்ம பார்த்த இந்த எக்ஸ்ட்ரூடர் எக்ஸ்ட்ரூடர் நாசல் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் எம்எம்ல இருந்து நமக்கு தேவையான அளவு வரையும் அதை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லேயர் பை லேயரா நமக்கு வந்து ப்ரோட்டோடைப் ரெடி ஆகும். இதுதான் நம்ம டிசைன் பண்ண ப்ரோட்டோடைப். Thank you.
Thank you.